அக்கா பம்பரமா சொல்றதுதான். பம்பரமே அக்கா பக்கத்துல வந்து டஃப் கம்மி ஆயிரும். அக்கா தான் வேகமா சொல்றதா.
ம் ம்
பாத்தீங்கன்னா தெரியும், உழைத்து களைத்த நெஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு இருக்கு.
ஓரமா ஓரமா உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கு.
ஆமா, டீ கொடுத்துட்டு அடுத்த ஷிஃப்ட்.
டீ. ம்
இப்படிதான் எங்களோட ஈவினிங் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகும். So welcome back to our channel. இன்னைக்கு நம்மளோட ஈவினிங் ரொட்டீனை பார்க்கலாம்.
எஸ், பார்க்கலாம்.
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ ஈவினிங் வந்து அக்கா டீ குடிச்சு எனர்ஜி எடுத்துக்கணும்.
எஸ்,
அக்காவோட வழியை பின்பற்றி நாங்க அப்படியே ஃபாலோ பண்ணிடுவோம்.
ஃபாலோ பண்ணி போறோம். நெக்ஸ்ட் வந்து மேல போய் துணி காய போட போறோம். ஓகே, அதுக்கு பிறகு பிள்ளைங்க எல்லாம் பிடிச்சி படிக்க வைக்கிறோம்.
ம்
நைட்டு டின்னர் பண்றோம், சாப்பிடுறோம், தூங்குறோம்.
பாப்பா தூங்க விட மாட்டா.
ம் பரவாயில்ல, அத்தானுக்கு கம்பெனி கொடுப்பாவா, அவளுக்கு அத்தான் கம்பெனி கொடுப்பாங்க.
ஆமா, ரெண்டு பேரும் பிரிந்து கம்பெனி கொடுக்கட்டும்.
ம்
எஸ், ஸோ அப்படியே வாங்க நம்ம பார்க்கலாம்.
A few moments later.
நம்ம ஈவினிங் ரொட்டீன் ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம எல்லாரும் மேல வந்துருச்சு. அக்கா அந்த பக்கமா துணி துவைச்சிட்டு இருக்கா. நான் வந்து ரிலாக்ஸ் பண்ண அக்கா வீட்டுக்கு வந்ததன் காரணமாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இங்க இருந்து பார்த்தா வியூவே வேற மாதிரி இருக்கு.
டேய்,
அப்படியே ஒரு பியூட்டிஃபுல்லான வியூ கிடைக்குது. ஸோ இந்த evening டைம்ல இங்க இருந்து மேல இருந்து பார்த்தா சூப்பரா இருக்கு.
You are the police.
ஸோ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மேல இருந்து பார்க்க பிடிக்கும்னு சொல்லி கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நான் தான் நான் தான் அப்படி செய்வேன், நான் தான் அப்படி செய்வேன். இப்போ நான் அப்படி செய்வேன். இப்போ நான்
உன் பக்கம் கேமரா. என்னால கமெண்ட்லாம் பண்ண முடியாது, அதனால நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எனக்கும் வியூலாம் ரொம்ப பிடிக்கும்.
வேற நல்லா
எப்படி இருக்கு? இந்த பக்கம் வயல், இந்த பக்கம் வீடு, அங்க கொஞ்சம் இடம் இருக்கு ஃப்ரீயா. இந்த பக்கம் பார்த்தா மலை. நல்லா இருக்கு. ஈவினிங்க பர்ஃபெக்டா கொண்டாடலாம்.
நான் தான் சொல்லுவேன் எங்க போகணும். இதுதான் மைக்கு. நான் நான் அங்க வரணும்.
எப்படி
நீங்க போடுறது இல்லையா? ஸோ மெம்பர்ஸ் ஜாஸ்தியா இருக்கும். அந்த இடத்த கழுவி வைக்கணும். பாப்பாக்குள்ளதெல்லாம் அந்த இந்த தண்ணியில போடலாம்ல, ரொம்ப வெயில் படாம.
ம் ம்
இதுலதான் நான் போடுவேன். அந்த இடத்துல மட்டும்தான் போடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ
அவ்வளோ இடம் தேவைப்படாதா?
அதனால க இப்போ அக்கா கழுவிட்டு துணியை காய போட போறா.
கிளிப் இருக்குமா?
Later.
ஐயோ, இது சப்பாத்தியா?
Let's see. Hmm? Look, a ladder. Let's go there. All right. Yeah! Here we go.
அப்பா அவங்க.
பாப்பு, என்ன பாப்பு, உங்க பாப்புக்கு தூக்கம் வரலையே, எங்க பாப்புக்கு தூக்கம் வரலையே. டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் தான் ஆகுது. எங்க பாப்புக்கு தூக்கம் வரல. தானே தானே பாப்பு? ஆ, தூங்குவியா? நோ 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 நோ, என்னை தூங்க சொல்லப்படாது, நான் தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ எழுப்பி வச்சிருக்கா எல்லாரையும். நான் ஃபேன் பார்த்து பார்த்து சிரிச்சுட்டே இருப்பேன், யாருமே என்னை தூங்க சொல்லக்கூடாது. அடுத்தானே பாப்பு? தூங்க மாட்டேனே, நான் தூங்க மாட்டேனே. அவங்க அம்மாக்காரி என்ன பண்றான்னு தானே பார்க்கணும் உங்களுக்கு. இப்ப பாருங்க, காமிக்கிறேன். பார்த்தீங்களா, பிள்ளைய பார்க்க ஆள் இருந்தோன்னே ஜாலியாக பன்னெண்டே முக்காலுக்கு ஃபோன் பார்த்துட்டு ஹாயாக உட்காந்துருக்கா. ம்
ஃபோனு ஜாலியாக பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
ம் ஃபோனு ஜாலியாக பார்த்து என் தங்கச்சிக்கு அவ்வளோ நாள் ஆயிடுச்சு. அதனால தான் நான் டேக் ஓவர் பண்ணிட்டேன் எங்கள் பாப்பு குட்டியை.
ஆமா.
பாப்பு குட்டி சமத்து குட்டி, அதுதானே பாப்பு குட்டி? ம் எங்கள் பாப்பு குட்டி காலையில் தூங்குவா, நைட்டு முழிச்சிருப்பா.